சர்க்குருநாத மகாராஜ் கி ஜெய். ஓம். அன்பார்ந்த புண்ணியாத்மாக்களை, நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது Yogi Ramsuratkumar Manthralayam Kanimadam. தெரியாதவங்களே கிடையாது காணிமடத்தை பற்றி. தந்தையால் தேர்வு செய்யப்பட்டவர் மட்டும்தான் இங்கே வர முடியும், மற்றவங்க யாரும் வர முடியாது. இந்த இடத்துல வந்து ஏன் இந்த பதிவை நம்ம இப்போ பதிவிறக்கம் செய்யணும்னாக்கி, பகவானுடைய அருள் குழந்தை இந்த இருக்கார் கார்த்திக் சிற்ப சபதி. இவர் வந்து ஒரு சின்ன வயசு தான். அவர் வந்து நம்ம இப்போ Kanimadam Yogi Ramsuratkumar மந்திராலயத்தில் ராமர் கிருஷ்ணருடைய கோயில் வேலையை இப்போ அவர் வந்து செய்து கொண்டிருக்கார். அவர் பெற்ற அனுபவத்தை இப்போ நம்மக்கிட்ட பகிர போகிறார். இங்கே வந்து இந்த கோயில் பணியானது நாமரிசி தவசி பொன் காமராஜ் சாமிஜி மூலமாக மிக சீரும் சிறப்புமாக நடந்து கொண்டு இருக்கிறது. இந்த குடை வடிவத்தில் இந்த கோயிலை வந்து உருவாக்கிக்கிட்டு இருக்கக்கூடிய சமயத்தில் நாமரிசி தவசி பொன் காமராஜ் சுவாமிஜி உள்ளத்தில் கற்பக விருட்சம் இந்த இடத்துல வந்து நம்ம வைக்கணும் அப்படின்னு சொல்லி சாமிஜியுடைய ஒரு வேண்டுதலில் இந்த பணியை வந்து ஆரம்பிக்கக்கூடிய சமயத்தில் இங்கே நடந்த நிகழ்வுகளை இப்பொழுது நம்ம சிற்ப சபதி கார்த்திக் அவர் ஒரு சின்ன அன்பர் தான். அவர் இங்கே வந்த பிறகு அவருடைய வாழ்க்கையில் உள்ள அற்புதத்தெல்லாம் இப்போ நம்ம அவர் சொல்ல போகிறார். அண்ணா வணக்கம்.
வணக்கம்.
யோகிராம் சிவகுமார் ஜெயகுரு ராயா. இந்த கோயிலுக்குள்ள வந்து நீங்கள் இந்த வேலை ஆரம்பித்த பிறகு என்ன நினைக்கிறீங்க?
இந்த வேலை ஆரம்பிச்சதுலேருந்து ஒரு சின்ன வைப்ரேஷன் மாதிரி ஒன்று இருக்குது. அதில் நமக்கு இது தொடங்கின பிறகு வந்து கொஞ்சம் பண வரத்துகள் கொஞ்சம் வந்து வந்து போகுது. காணாமல் போன கரண்டிலாம் கிடச்சிருக்கு.
சரி.
அதுக்கு பிறகு வேலை தொடங்கின அன்றைக்கி ஒரு 500 ரூவா கிடச்சி.
சரி. அதான் கற்பக விருட்சங்கிறது.
ஒரு அண்ணன், ஆமாம், ஒரு அண்ணன் வேலை தொடங்கின அன்றைக்கி சும்மா தான் கேட்டேன், அண்ணா ஏதாவது காசு இருக்காங்கன்னு கேட்டேன். உடனே அந்த அண்ணன் வந்து ஒரு 500 ரூவா தந்துட்டு போகிறாங்க. 100 ரூவா தான் கேட்டேன், அந்த அண்ணன் 500 ரூவா வந்துட்டு போகிறாங்க.
அதான் கற்பக விருட்சங்க.
அதுக்கு பிறகு ரெண்டாவது நாள் இந்த வேலை தொடங்கிய ரெண்டாவது நாள் வந்து கற்பக விருட்ச மரமே எனக்கு ஒரு என் கரண்டியெல்லாம் காணாமல் போயிட்டேன், எங்கே போச்சுன்னே தெரிய மாட்டுது அப்படின்னு. திரும்ப கரண்டி அவன் காணாமல் போன கரண்டி அந்த ஆளே கொண்டு வந்து திரும்ப நம்மகிட்ட வந்து தந்துட்டு போகுது. ஏன்னா நான் இது தெரியாமல் எடுத்து போயிட்டேன் அந்த பையன், எனக்கு இந்த கரண்டியெல்லாம் ஒன்றும் செஞ்சிட மாட்டோம்னே, நான் பெரிய பெரிய கரண்டிகள் இருக்குன்னு நினச்சேன், இது அவ்வளோ அலங்காரம் செய்ய வேலை செய்யக்கூடிய கரண்டிகள் நான் தெரியாமல் எடுத்து போயிட்டேன்னு சொல்லிட்டு திரும்ப அந்த கரண்டி கொண்டு வந்தாங்க. அதுக்கப்புறம் அப்படி நிறைய நிறைய நன்மைகள் நடந்துட்டு தான் இருக்குது இப்பவும்.
இந்த கோயிலில் வந்த பிறகு இந்த கோயிலுக்கு நீங்கள் எப்படி வந்தீங்க இந்த மந்திராலயத்துக்கு?
மந்திராலயத்துக்கு நான் இதுக்கு முன்னாடி பகவான் கணபதி பகவான் கோயில் ஒன்று வேலை பார்த்தேன்.
சரி.
அது அந்த மூலமாட்டு திரும்ப சாமி என்னை அங்கே கூப்பிட்டு வந்தாங்க.
இங்கே வந்த பிறகு உங்களுக்கு அப்போது வாழ்க்கையில எல்லாம் நல்ல நல்ல இதாக இருக்குது.
நல்ல இதாக இருக்குது எனக்கு. ஆமாம், இப்போ
பொன்காமராஜ சாமி வந்து இங்கே உங்கள்கிட்ட அடிக்கடி வந்து இந்த வேலையை இப்படி செய்யணும் அப்படி செய்யணுன்ட்டுலாம் சொல்லிக்கிட்டு இருக்காங்கல்ல, அதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க?
அவங்க சொல்லுறது எல்லாமே கரெக்டாக இருக்குது. அதே மாதிரி நமக்கு அந்த கையும் அதே மாதிரி கரெக்டாக வந்துடுது. அவங்க சொல்ல மாதிரியே நமக்கு இங்கே அந்த வேலையும் கரெக்டாக வந்துக்கிட்டே இருக்குது.
ம். அவங்க அனுகிரகம் கரெக்டாக இருக்குது.
கரெக்டாக இருக்குது. ஆமாம், அதிலலாம் ஒரு இது இல்லை. கரெக்டாக அவங்க சொல்லுறது எல்லாமே கரெக்டாக இருக்குது. பர்ஃபெக்டாக நடந்துட்டு தான் இருக்குது.
அதான் நான் என்ன சொல்கிறேன்னாக்கி, இந்த மந்திராலயத்தில் வந்து யாரும் வந்து வேலை செய்ய முடியாது.
அதாவது பகவானே சொல்லியிருக்கார், தந்தையால் தேர்வு செய்யப்பட்டவர் மட்டும்தான் இங்கே வர முடியும்னு சொல்லியிருக்காங்க. அதே போல் இந்த சிற்ப பணி செய்யணுன்னா கூட நீங்கள் பெரிய பாக்கியம் பண்ணியிருக்கணும்.
ஆமாம், அதான் இல்லை, நான் நிறைய சிலைகள்லாம் செஞ்சுருக்கேன்.
சும்மா லேசுப்பட்ட காரியம் கிடையாது.
ஆனால் சிலை செய்தோடி இந்த மரம் செய்யச்சில் எனக்கு ஒரு மரம், இந்த கற்பக விருட்ச மரம்னா இது வரைக்கும் செஞ்சது கிடையாது.
இது செய்யும் போது உங்களுக்கு பெரிய வைப்ரேஷன்.
ஆமாம், இது செய்யச்சில் வந்து ஒரு ஏதோ நம்மக்கிட்ட அதுக்கிட்டே நமக்கு பேசி பேசி வேலை பார்க்கணும் போல் அப்படி ஒரு இன்ட்ரெஸ்ட் ஒன்று. ரெண்டாவது வந்து மனசுக்குள்ளே ஏதாவது கேட்போம் கேட்போம் கேட்போம்னு தோணிக்கிட்டே இருக்குது.
அதான் பகவான்.
நான் நிறைய விஷயங்கள் கேட்டுக்கிட்டே இருக்கேன். கூடிய சீக்கிரம் நடக்கும்னு நினைக்கிறேன் எல்லாமே.
கண்டிப்பாக பகவான் யோகிராம் சுரத்குமார் உங்களுக்கு நடத்தி கொடுப்பார். இங்கே காணிமடத்து மந்திராலயத்தில் வேலை செய்யணுன்னாக்கி பெரிய புண்ணியம் பண்ணியிருக்கணும் நீங்கள். அந்த பாக்கியமெல்லாம் உங்களுக்கு பகவான் அருளிருக்காரு. அதனால் தொடர்ந்து இந்த வேலையெல்லாம் செய்யுங்க. அன்பர்களே, யோகிராம் சுரத்குமார் இந்த வீடியோ பார்த்து கொண்டு இருக்கும் அன்பர்கள் எல்லோரும் Kanimadam Yogi Ramsuratkumar மந்திராலயத்திற்கு வந்து இந்த கற்பக விருட்சம், இது சாதாரண விருட்சம் கிடையாது, கற்பக விருட்சம். எதை நம்ம நினைக்கிறோமோ அதை வந்து கிடைக்கக்கூடிய ஒரு பெரிய விருட்சம்தான் இந்த கற்பக விருட்சம். இங்கே வந்து ராமர் லட்சுமணர், இந்த ராமர் கிருஷ்ணர் இந்த இடத்துல வந்து பிரதிஷ்டை பண்ண போகிறோம். எல்லாரும் அந்த ராமர் அந்த கிருஷ்ணர் இந்த கோயிலை எல்லாரும் சுற்றி வந்து அந்த அருளை பெறணும். யோகிராம் சிவகுமாருடைய அருளையும் பெறுங்க நீ சொல்லி இந்த வீடியோ மூலமாக தெரிவித்துக் கொள்கிறேன். ஜெய் யோகிராம் சிவகுமார் மகாராஜ் கி வெற்றி வெற்றி,
ஜெய் ஓம்.
ஜெயம் ஜெயம், வெற்றி
ஜெயம் ஜெயம்.
ஜெயம் ஜெயம்.
வெற்றி.